அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது சசயோகம். சசயோகம் என்பது ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒன்று. சசயோகம் என்பது சனி பகவான் லக்ன கேந்திரங்கள் மற்றும் சந்திர கேந்திரங்களுக்கு 1, 4, 7, 10ஆம் வீடுகளில் தனது ஆட்சி அல்லது உச்ச வீடுகளில் அமரும்போது உருவாகும் யோகங்களில் ஒன்றாகும். சசயோகம் உருவாகும் விதம்: சனி பகவான் லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரஸ்தானங்களான 1, 4, 7, 10 இருக்க வேண்டும். அந்த ஸ்தானங்கள் சனியின் ஆட்சி அல்லது உச்ச வீடான மகரம், கும்பம் அல்லது துலாம் வீடாக இருக்க வேண்டும். இது சசயோகமாகும். சசயோகத்தின் பலன்கள்: இது ஜாதகருக்கு உயர்வு, அதிகாரம், செல்வம் மற்றும் நல்ல அந்தஸ்தை அளிக்கும். இத்தகைய ஜாதகர்கள் உயர் பதவிகளை அடைந்து சமூகத்தில் நல்ல அந்தஸ்து பெறுவார்கள். சொத்துக்கள், வாகனம் போன்ற வசதிகள் கிடைக்கும். சிந்தித்து செயல்படும் நேர்மையான குணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை அடைந்து வெற்றி பெறுவார்கள். சனி பகவானின் தாக்கத்தால் பொறுமையாகவும் கடமை உணர்ச்சியுடனும் இருப்பார்கள். சுருக்கமாக, சசயோகம் என்பது சனி பகவானின் அனுக்கிரகத்தால் ஜாதகருக்கு வாழ்வில் பெரும் மாற்றங்களையும் உயர்வையும் அதிகாரத்தையும் தரும் ஒரு வலிமையான யோகமாகும். நிர்வாகத்திறன், கட்டுப்பாடு, பொறுப்புணர்வு, அரசியல், நிர்வாகம், காவல், நீதித்துறை, பெரிய நிறுவனங்களில் உயர்வு, கடின உழைப்பின் மூலம் உயர்ந்த நிலை, நீண்ட ஆயுள், நிலையான வாழ்க்கை, சட்டம், ஒழுங்கு, ஒப்பந்தங்கள் சார்ந்த துறைகளில் வெற்றி ஏற்படும். அதிகாரமுள்ள பணிகள் அமையும். ஒரு நிறுவனத்தை தொடங்கி பல பேருக்கு சம்பளமளிக்கும் நிலை ஏற்படும். சனி பாப கிரகங்களாகிய செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்களுடன் சேர்ந்திருந்தால் அனைத்திலும் தாமதம், மன அழுத்தம், உறவுகளில் பகை, வாழ்க்கையில் மெதுவான முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் குரு, சுக்கிரன் போன்ற நல்ல கிரகங்களின் பார்வை அல்லது சேர்க்கையுடன் இருந்தால் தீய பலன்கள் குறையும். மேலும் சனியின் தசா புக்தி காலத்தில்தான் முழு பலன் வெளிப்படும். சசயோகம் சிறப்பாக செயல்பட சனி காயத்ரி மந்திரமாகிய ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோம் மண்டஹ் பிரசோதயாத் இதனை சனிக்கிழமைதோறும் 108 முறை சொல்வது நல்லது. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம்.